சாரதாவுக்கு தன்னோட மருமகள்களோட நிலைமைய பார்த்து ரொம்ப பரிதாபமா இருந்தது. அவங்களோட ரெண்டு பசங்களும் வேலை இல்லாததுனால வீட்லயே இருந்தாங்க. வீட்டு பாரம் முழுக்க மருமக Anamika, அஞ்சலி தலை மேல விழுந்தது. சின்ன சின்ன வேலைய செஞ்சுக்கிட்டு மருமகள்கள் ரெண்டு பேரும் குடும்பத்தை பார்த்துட்டு வந்தாங்க. அப்படி ஒரு நாள், அம்மா Anamika, தினந்தோறும் ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிடுறோம். நம்ம குடும்பம் என்னைக்கும் இப்படி வாழ்ந்ததில்ல. ஆம்பளைங்க செய்யற வேலைய பொம்பளைங்க செய்றீங்க. உங்க நிலைமைய பாக்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா, கஷ்டமா இருக்கு. அத்த, மரத்துல இலைகள் என்னைக்கும் அப்படியேவா இருக்கும்? சிலது பழுத்து விழும், சிலது காத்தடிக்கும் போது கீழ விழும். அந்த மரம்தான் மறுபடியும் வசந்த காலத்துல புதிய இலைகளை பிறக்க வைக்கும். நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான் அத்த. கஷ்டம், கவலை இதெல்லாம் என்னைக்கும் அப்படியே இருக்காது. அதெல்லாம் மாறும் அத்த. துன்பத்துக்கு அப்புறம் தானே சந்தோஷம். அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும், அவ்ளோதான். ஆஹா, என்ன அருமையா சொன்னம்மா. வறுமையில கூட சந்தோஷத்தை தேடுற உன்ன மாதிரி பொண்ணு இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். சாரதா, Anamika ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அஞ்சலி வந்தா. அஞ்சலி வந்த உடனேயே கோபமா நின்னுக்கிட்டு தன்னோட மாமியார பார்த்து ஜாடமாடையா கோபமா பேச ஆரம்பிச்சுட்டா. பெரியவங்களுக்கு புத்தி இருக்கணும்க்கா. புள்ளைங்கள சரியா வளர்க்க மாட்டாங்க. மருமகள்கள் தலை மேலேயே பாரத்தை போட்டுட்டு இப்படி நம்மளையே தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. அவங்கள அடக்கி வைக்கணும். மருமகள்கள் கிட்ட மட்டும் ஐஸ் வைக்கிற மாதிரி பேச வேண்டியது. பசங்க கிட்ட மட்டும் எதுவும் பேசுறதில்ல. எனக்கு என்னமோ அவங்க இப்போதைக்கு வேலைக்கு போவாங்கன்னு தோணலக்கா. என்ன அஞ்சலி, என்ன வார்த்தைங்க இது? மரியாதை இல்லாம பேசுறியே. நீயும் ஒரு பொண்ணுதான், அத மனசுல வச்சுக்கிட்டு பேசு. ஐயோ, இப்ப நான் என்ன சொன்னேன்? ஏதோ என் மனசுல இருக்கிற கவலைய என் அக்கா கிட்ட சொன்னேன், அவ்ளோதான். நாங்க ரெண்டு பேரும் மருமகள்கள், நாங்க இப்படி கூட பேசவே கூடாதா என்ன? இத பேச கூட சுதந்திரம் இல்லையா எங்களுக்கு? அஞ்சலி, அவங்க ஏற்கனவே மனசளவுல நொந்திருக்காங்க. அவங்க கிட்ட இப்படி பேசுறது தப்புமா. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கலாம்க்கா, ஆனா நமக்கு மட்டும் இருக்க கூடாது. நம்மளும் மனுஷங்க தானே. இன்னும் கொஞ்ச நாள்ல ஆயுத பூஜை வருது. போன வருஷம் நம்ம எல்லாரும் எவ்ளோ சந்தோஷமா பண்டிகை பண்ணோம். துர்கா தேவி navaratri பண்ணோம். இப்ப பாரு, புது துணிமணி வாங்கறதுக்கு மட்டும் இல்லக்கா, சாப்பிட கூட இந்த வீட்ல வக்கு இல்லாம இருக்கு. இதுக்கெல்லாம் யாருக்கா காரணம்? அத்தை என்னடி பண்ணுவாங்க? இது அவங்க தப்பு இல்ல அஞ்சலி, அவங்கள அப்படியெல்லாம் பேசாத. இங்க பாருக்கா, வீட்டு பெரியவங்க ஒழுங்கா இருந்தாதான் அந்த வீடே நல்லா இருக்கும். இவங்க அவங்களுக்கு புத்திமதி சொல்லிருந்தா அவங்க வீட்டோட இப்படி உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்களா? மனைவியா நம்ம கடமைகளை நம்ம செய்யறோம். அம்மாவா அவங்க தான் இப்ப ஏதாவது செய்யணும். சரிக்கா, நான் இப்ப வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், சாயந்தரமா வரேன். வர்ற வழியில துர்கையம்மன் கோவில்ல பிரசாதத்தை வாங்கிட்டு வா அஞ்சலி. நான் கூட வரும்போது வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுக்கு அதான் இரவு சாப்பாடு. சரிக்கா. இப்படி ரெண்டு மருமகள்களும் பேசிக்கிட்டு இருந்தத பார்த்து சாரதாக்கு அழுகையே வந்துருச்சு. அஞ்சலி பேசுனத கேட்டு கோபப்பட்டு அதே கோபத்தோட சோம்பேறித்தனமா தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட இரண்டு மகன்கள் கிட்ட வந்தாங்க சாரதா.
வீட்டு வாசல்ல ரெண்டு கட்டில போட்டுக்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்த சாரதா, அடே எந்திரிங்கடா, வீட்ல பொம்பளைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படிடா தூக்கம் வருது? என் வயித்துல வந்து பொறந்தீங்களே, அடச்சீ, கொஞ்சமாவது உங்களுக்கு மானம் மரியாதை இரக்கமாவது இருக்கா?
அம்மா, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு எங்கள இப்படி திட்டுறமா? கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா தூங்கவே முடியாது. வீட்ல இருந்தாலே போதும், யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்னு சொல்லி திட்டிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாச்சே. இங்க பாரு அண்ணா, அடுத்த ஜென்மம்னு இருந்தா கண்டிப்பா இந்த ஆம்பளைங்களா மட்டும் பொறக்கக் கூடாது. ஒரு நாயா கூட பொறந்துட்டு போயிடலாம்டா. ஏதாவது ஒரு வீட்ல சாப்பாடு கிடைக்கும். எங்க படுக்கறோமோ அங்க படுத்து தூங்கலாம். இப்படி யாரும் திட்டவும் மாட்டாங்க, கேள்வியும் கேட்க மாட்டாங்க.
டேய் டேய், என்னடா பேசுறீங்க? உங்க நல்லதுக்கு சொன்னாக்கா என்ன நீங்க பாத்துக்கலனா கூட பரவால்ல, உங்கள கட்டுன பாவத்துக்காக பாவம் அந்த பொண்ணுங்களையாவது பாத்துக்கலாமே. எழுந்து போய் வேலைய தேடுங்க. வேலைக்கு போய் நாலு பணம் சம்பாரிங்க. அத உங்க பொண்டாட்டிங்க கையில குடுங்க. அதுதானடா புருஷ லட்சணம்ன்றது.
அம்மா, நாங்க தினமும் வேல தேடி போறோம். எங்களுக்கு வேல கிடைச்சா தானேம்மா? நல்ல வேல கிடைக்கற வரைக்கும் பொறுமையா இருந்து தான் ஆகணும்.
இப்படி வீட்ல தூங்கிக்கிட்டே இருந்தா வேலை எப்படிடா கிடைக்கும்? வெளிய போனாதான் நீங்க தீவிரமா இருக்கீங்களான்னு பார்த்து வேலை கொடுப்பாங்க.
ஐயோ, என்னம்மா நீ காலையிலயே! அண்ணா, இனிமே இங்க இருக்கக் கூடாது. வா அண்ணா, எழுந்துச்சு அப்படியே வெளிய போலாம். இந்த வீட்ல நிம்மதியே கிடையாது.
அப்படி ராமு தன்னோட அண்ணன் ரமேஷ் கைய புடிச்சுக்கிட்டு வெளிய போனான். பசங்க ரெண்டு பேரையும் பார்த்து சாரதா கண்ணீர் விட்டுக்கிட்டாங்க. சாயந்தரம் ரெண்டு மருமகள்களும் கோவிலுக்கு போய் பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அத்த, இந்தாங்க அத்த பிரசாதம், சாப்பிடுங்க அத்த. என்னங்க இந்தாங்க பிரசாதம்.
எனக்கு அதிகமா வேணும். இந்த பிரசாதம் ரொம்ப சூப்பரா இருக்கும். புளியோதரை தானே? முந்திரி இருக்கா?
இந்தாங்க இந்தாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தான், சாப்பிடுங்க. டே ரமேஷா, இந்தாப்பா சாப்பிடு. இப்படி மருமகள்கள் கொண்டு வந்த பிரசாதத்தை ரமேஷ், ராமு, சாரதா சாப்பிட்டாங்க. அத சாப்பிட்டதுக்கு அப்புறமா, அத்த, நம்ம விஜயதசமிய கொண்டாடணும். இந்த தடவையாவது துர்கை அம்மனை வணங்கி navaratri பண்ணணும். நம்மள மாதிரி ஆளுங்க கோயிலுக்கு போய் கும்பிடுறத தவிர வீட்ல இப்படி பூஜையெல்லாம் செய்ய முடியாது. பூஜை செய்யணும்னா அம்மனோட விக்கிரகம் வேணும். அந்த துர்கை அம்மனுக்கு navaratri பூஜைகள் செய்யணும். அதுக்கு பூவு, பழம், பலகாரம், பாலு, பிரசாதம் இதெல்லாம் செய்யணுமா. இது எல்லாத்துக்கும் எவ்ளோ செலவாகும் தெரியுமா? அத்த, பணத்த பத்தி கவலைப்பட்டோம்னா நம்மளால பண்டிகை பண்ண முடியாது. நம்ம கிட்ட இருக்கறதுலயே பண்டிகை பண்ணுவோம். ஆமா அத்த.
என்ன ஆமா? நமக்கு கடன் கொடுக்கறவன் எவனும் இல்ல. பாத்தீங்கல்ல, பிரசாதம் சாப்ட்டு வயித்த நிரப்பிக்கிறோம். இந்த தடவ பண்டிகை பண்ணலனா ஒன்னும் இல்ல. இந்த பண்டிகையெல்லாம் பணம் இருக்கும்போது தான் பண்ணனும். நமக்கெல்லாம் எதுக்கு?
சி வாய மூடுறா. navaratri ய ஒட்டி வர்ற விஜயதசமியோட மகிமை தெரியுமா உனக்கு? துர்கை அம்மனை வணங்குறது கோடி ஜென்மத்து புண்ணியம். அந்த பண்டிகைய கொண்டாடுறதே ஒரு வரம். அந்த துர்கை அம்மனுக்கு பூஜை செய்யறது சும்மாவா? அம்மா, எவன் எதை சொன்னாலும் நீங்க காதுல வாங்காதீங்க. பூஜைய நாம பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷம் அத்த.
இப்பதான் என் மனசே நிம்மதியா இருக்கு. துர்கையம்மன் ஆபத்துல இருக்கறவங்கள காப்பாத்துவாங்க, துன்பத்துல இருக்கறவங்களுக்கு தோள் கொடுப்பாங்க. அதனால தான் அவங்கள மகா கனகதுர்கா, விஜய கனகதுர்கான்னுவாங்க. மகிஷாசுரன வதம் பண்ணி அவங்க மகிஷாசுர வர்தினியா மாறினாங்க. ஒவ்வொரு வீட்லயும் அந்த அம்மனோட அருள் இருக்கணும். அந்த அம்மனுக்கு பூஜை செய்யறதுன்னா நான் வேண்டான்னா சொல்லுவேன்? ஒன்னே ஒண்ணு, பூ பழத்துக்கெல்லாம் செலவாகுமேன்னு யோசிக்கிறேன், அவ்ளோதான். பரவால்ல அத்த, இருக்கிறத வச்சு நம்ம பூஜை பண்ணிப்போம். தோட்டத்துல தான் பூ இருக்கு இல்லையா, அத பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படியே பண்ணிடுவோம்மா. இப்படி ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து துர்கா பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. சாரதா கூட அதுக்கு ஒத்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணாங்க. விஜயதசமி பண்டிகை வந்துச்சு. எல்லா மாநிலங்கள்லயும் இந்த பண்டிகைய விமர்சையா கொண்டாடுனாங்க. முக்கியமா ஆந்திரா, கர்நாடகா, வட இந்தியாவுலலாம் தசரான்னு கொண்டாடுவாங்க. சாரதா வீட்ல அஞ்சலி வாசல் தெளிக்க Anamika கலர் கோலம் போட்டா. தோட்டத்துல இருந்து அஞ்சலி பூ எடுத்துட்டு வந்தா. Anamika மண்ணாலேயே துர்கையம்மன் சிலைய செஞ்சா. அந்த வீட்ல பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க.
என்னடி பைத்தியக்காரி, மண்ணால சிலைய செஞ்சிருக்கீங்க, தோட்டத்துல இருந்து பூ எடுத்துட்டு வந்திருக்கீங்க. பிரசாதத்துக்கு இப்ப என்ன பண்ணுவீங்க?
நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பிரசாதம். கோயிலுக்கு போனேன், அங்க கொடுத்தாங்க. அத அம்மனுக்கே வச்சிருக்கேன்.
சரியா போச்சு. ரெண்டு பேரும் நல்லா தான் ஜோடி போட்டு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தசரா அன்னைக்கு Anamika வும் அஞ்சலியும் துர்கை அம்மன மனசார வேண்டினாங்க. அவங்க கஷ்டத்த அம்மன் கிட்ட சொல்லி பூஜை பண்ணாங்க. அம்மா துர்கை அம்மா, நீ தான் எங்கள காப்பாத்தணும். எங்க குடும்பத்துல எதுவுமே சரியில்லாம இருக்கு. எங்க குடும்பத்துல கஷ்டத்த தவிர வேற எதுவுமே இல்ல. எங்க சக்தியையும் மீறி உங்களுக்கு பூஜை செய்யறோம்மா. அம்மா பவானி, சக்தி சுரூபினி, உங்களோட தயவு என்னைக்கும் எங்களுக்கு வேணும்மா. இந்த பசி, பட்டினி, கஷ்டங்கள், கண்ணீர், அவமானங்கள், இது எல்லாத்தையும் தாங்கிக்கிற சக்திய குடும்மா. இப்படி ரெண்டு மருமகள்களும் மனசார அந்த துர்கை அம்மன வேண்டிக்கிட்டாங்க. அந்த நேரத்துல அங்க இருந்த சிலையில இருந்து ஒரு ஒளி வெளியில வந்துச்சு. அந்த ஒளியிலிருந்து துர்கை அம்மனே வந்தாங்க. பக்தைகளே, உங்கள் பூஜை புனஸ்காரங்களில் எனக்கு அக்கறை இல்லை. எங்கே என்னை மனசார வேண்டுகிறீர்களோ அங்கே நான் முழுமையாக வந்து நிற்பேன். என் பக்தைகளுக்கு எதையும் நடக்க விட மாட்டேன். உங்கள் கண்ணீரால் எனக்கு அபிஷேகம் செய்தீர்கள். உங்கள் வாயிலிருந்து எனது நாமத்தை மனசார ஜெபித்தீர்கள். மிக்க சந்தோஷம். இன்றிலிருந்து அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். துர்கையம்மன் பிரத்யக்ஷயாகி இப்படி வரம் கொடுத்ததுனால Anamika அஞ்சலி ஷாக் ஆனாங்க. கண்ணீரோட மனசார அந்த துர்கையம்மனை வேண்டினாங்க. துர்கையம்மன் அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. துர்கையம்மன் மாயமானதும் அவங்களோட சேர்ந்து அந்த ஒளியும் மாயமாயிடுச்சு. ஒளி மறைஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த வீட்ல சாப்பிடுறதுக்கு ஆகாரம் வந்தது. தேவையான பணமும் நல்ல நல்ல உடைகளும் எல்லா செல்வங்களும் அங்க வந்துச்சு. அத பார்த்து ரெண்டு மருமகள்களும் சந்தோஷப்பட்டாங்க. அது எல்லாத்தையும் பார்த்த சாரதா, ரமேஷ், ராமு அதிர்ச்சியில இருந்தாங்க.
ஆஹா, நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டக்காரிங்க. வறுமைய கூட கருதாம துர்கை அம்மனுக்கு பூஜை பண்ணணும்னு நினைச்சீங்களே, அந்த அம்மா உங்களுக்கு அருள் கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவோட அருள் இருந்துச்சுன்னா எதை வேணா சாதிக்க முடியும் அத்த. என்னங்க, இப்பவாவது நீங்க மாறுங்க. அந்த அம்மன் அருள் கொடுத்துட்டாங்க. இனி நம்ம எது செஞ்சாலும் நமக்கு விஜயம் கிடைக்குங்க.
ஆமா அஞ்சலி, இனிமே நான் புத்தியா வேல செய்யறேன்.
நீங்க எங்கேயும் வேலை செய்ய தேவையில்ல. அந்த அம்மா கொடுத்த பணத்தை வச்சு சின்னதா வியாபாரம் பண்ணுங்க போதும். நல்ல யோசனைமா, அப்படியே பண்ணுவோம். இப்படி மருமகள்கள் ரெண்டு பேரும் தன்னோட கணவன்களோட சேர்ந்து காய்கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா காய்கறிய தோட்டத்துல கூட போட்டு அதையும் விக்க ஆரம்பிச்சாங்க. துர்கை அம்மனோட ஆசிர்வாதத்தால எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். நதி ஓரத்துல குளிச்சுட்டு வந்த ரமேஷ் கிட்ட அந்த ஊரு பெரிய மனுஷன் பாஸ்கர் வந்தாரு. வந்த உடனேயே ரமேஷ பார்த்து சிரிச்சாரு.
அட பாஸ்கர் சார், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது வேல இருக்கா? ஏம்பா ரமேஷ், நீ நல்லா இருக்க போல இருக்கே. இங்கேயே குளியல், இங்கேயே சமையல், எல்லாம் இங்கேயே நடக்குதே. சமையல பொறுத்த வரைக்கும் உங்க அம்மா வேக வேகமா மீன் பிடிக்க, உன் மனைவி அத கமகமன்னு சமைக்க, எங்களை எல்லாம் அது சுண்டி இழுக்குது. என்ன பேசுறீங்க நீங்க? இப்ப வேணா நல்லா இருக்கும். ஆனா ஒரு மழை வந்துச்சுன்னா எது எப்ப நடக்கும்னே தெரியாதுங்க. அதே மாதிரி வெள்ளம் வந்தாலும் எங்க வீடு எப்ப அடிச்சுட்டு போகும்னு தெரியாம பயத்துல இருக்கோம். எல்லாத்துக்கும் பயம்தானே? நீங்க என்னடான்னா நாங்க சந்தோஷமா இருக்க மாதிரி பேசுறீங்க. எங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும். நல்லா பேச கத்துக்கிட்டப்பா ரமேஷ். சரி, நான் வந்த வேலைய சொல்ல மறந்துட்டேன். நாளன்னைக்கு காலையில எனக்கு ஒரு கூடை முழுக்க மீன் வேணும். உங்க அம்மா கிட்ட சொல்லி புடிச்சு வைக்க சொல்லுப்பா, சரியா? ஆ சரிங்க. பணம் அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னா அதுக்கு தேவையானதெல்லாம் நாங்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுவோம். ஆ ஆ சரிப்பா, பணத்தை தந்துடுறேன்.
அப்படின்னு அவர்கிட்ட பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். வீட்டு வாசல்ல மனைவி Anamika மீன் குழம்பு வச்சிட்டு இருந்தா. தன்னோட புருஷன் வர்றத பார்த்துட்டு, என்னங்க மழை வர மாதிரி இருக்கு, அத்தைய சீக்கிரமா வர சொல்லுங்க. மீன் பிடிச்சதெல்லாம் போதும், பிடிச்ச மீனை இங்க கொண்டு வந்தா அத சமைச்சு எல்லாரும் சாப்பிடலாம்
சரி, இப்பவே போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன் இரு.
அப்படின்னு ரமேஷ் அந்த இடத்த விட்டு கிளம்ப போனான். அப்போ கூட நிறைய மீனை பிடிச்சிட்டு சாரதா வந்திருந்தாங்க. நீ போக வேண்டிய அவசியம் இல்ல, நானே வந்துட்டேன். ஏமா சாப்பிடலாமா? சாப்பாடு போடுமா. இப்படி Anamika, ரமேஷ் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல பாஸ்கர் சொன்ன விஷயத்த ரமேஷ் சொன்னான்.
அம்மா, அந்த பாஸ்கருக்கு ஒரு கூட மீன் வேணுமாம். சீக்கிரமா அதை ஏற்பாடு பண்ணு.
அந்த ஆளு பணத்த சரியா தர மாட்டான்டா. அவனுக்கு குடுக்கறது தண்டம்னு தோணுது.
அந்த ஆளு எப்பவும் அப்படிதான். ஊருக்குள்ள பெரிய மனுஷன்ல, மக்கள் சப்போர்ட் இருக்கறதுனால அந்த ஆளு அப்படி பேசுறான். என்கிட்ட வந்து கூட நீங்க நல்லா இருக்கீங்க, ஜாலியா இருக்கீங்கன்னு என்னென்னமோ சொன்னான்.
இங்க பாருடாப்பா, உலகத்த பத்தி நீ தெரிஞ்சுக்கணும். ஆபத்துல உதவுறவங்க யாரு, உதவி முடிஞ்சதும் உதறி விடுறவங்க யாரு, அவமானப்படுத்துறவங்க யாரு, அன்பு செலுத்துறவங்க யாரு, இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்பா. ஐயோ அத்த, இப்ப கூட இந்த பேச்சு தானா? சாப்பிடுறீங்கல்ல, கொஞ்சம் நிம்மதியா சாப்பிடுங்களேன். இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மழை வர ஆரம்பிச்சுது. பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சதும் சாரதா கவலைப்பட்டாங்க. இந்த மழையில மீனெல்லாம் புடிக்க முடியாதுப்பா. அந்த பாஸ்கர் எப்ப மீன் கேட்டாலும் இதே மாதிரி தான் நடக்குது. ஆமா அத்த, எதுக்காக நீங்க நதியோரம் வீடு கட்டுனீங்க? இந்த மாதிரி மழை நேரத்துல இங்க ஆபத்தா இருக்கும்ல? அதெல்லாம் பெரிய கதடிம்மா. என் புருஷன் இருக்காரே, அதாம்மா உன் மாமனாரு. அந்த ஆளு மீன் புடிச்சு அதுல கிடைக்கிற பணத்த வச்சு என்னையும் என் புள்ளையையும் எங்க வாழ்க்கையையும் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நேரத்துல தான் ஒரு பெரிய மழை வந்துச்சு. அந்த மழை ரெண்டு நாள்ல நின்னுடும்னு நினைச்சோம். ஆனா அந்த மழையோ ஒரு வாரம் முழுக்க தொடர்ந்து பேஞ்சுகிட்டே இருந்தது. அதோட வெள்ளம் வந்து ஊரையே அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தது. அப்பதான் உன் மாமனாரு உயிர பத்தி கவலைப்படாம ஊர்ல உள்ள எல்லாரையும் காப்பாத்துனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேம்மா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அப்பாவோட நுரையீரல்ல தண்ணி போய் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அம்மா எல்லார்கிட்டயும் உதவி கேட்டாங்க. யாரும் உதவல. அம்மாவால வைத்தியம் பார்க்க முடியல. அப்பாவ குணப்படுத்த முடியாமலே இறந்துட்டாரு. அதனால தான் அம்மா கோவப்பட்டு அந்த ஊர விட்டே வந்துட்டாங்க.
அன்னையில இருந்து நான் இங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உன் மாமனார் காப்பாத்துனவங்க எல்லாரும் அந்த ஊர்ல பகுமானமா வாழறாங்க. அவர் பண்ண உதவிக்கு நன்றி கூட இல்ல அவங்களுக்கு. இந்த காலத்துல உதவி செஞ்சவங்கள யாரு நெனப்புல வச்சிருப்பா சொல்லு? மாமா கதைய கேக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்த.
அந்த பாஸ்கர கூட எங்க அப்பா தான் காப்பாத்துனாரு. ஆனா அந்த ஆள் நம்மள ஏளனமா பேசுவான்.
சரி விடுங்க, நிலைமை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. எப்படியும் மாறும். அது வரைக்கும் நம்ம தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
அம்மா, நம்ம வீட்ட பத்தி இப்பவாவது யோசிக்கணும்மா. நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது இங்க வந்தோம். இப்ப வரைக்கும் இந்த வீடு இப்படியே தான் இருக்கு. இந்த வீடு எப்ப இடிஞ்சு விழுமோன்னு எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
அவனுங்களுக்கு வேற வேலையே கிடையாது. ஏழைங்கள பார்த்தா இந்த மாதிரி ஏதாவது ஒன்னு சொல்லி பயமுறுத்துறதே வேல. இது நல்ல காலம் இல்லடா, கலி காலம். யார பத்தியும் நீ கவலையே படாத. இப்படி சாரதா தன்னோட புள்ளையோட பேசுனதுக்கு அப்புறமா ரமேஷ் வேலை விஷயமா வெளிய போயிட்டான். அன்னிக்கு ராத்திரிக்கு தான் வீட்டுக்கே வந்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தூங்கலான்னு நினைச்சான். ஆனா பக்கத்துல Anamika வருத்தமா உட்கார்ந்திருந்தா.
என்னாச்சு Anamika? ஏன் முகத்த அப்படி வச்சிட்டு இருக்க? அம்மா ஏதாவது உன்ட்ட சொன்னாங்களா?
அய்யய்யோ, அத்தை என்ன என்ன சொல்லப் போறாங்க? என்ன பொண்ணு மாதிரி பாத்துக்கறாங்க.
அப்புறம் என்னாச்சு? எதுக்காக இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க?
அது வந்து, நம்ம நிலைமைய பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஊர் முழுக்க நம்மள மெச்சுக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்.
நீ சொல்றது நிஜம்தான். ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த மீன் பிடிக்கிற தொழில தவிர வேற எதுவும் செய்ய முடியாதே.
ஏதாவது ஒண்ணு செய்யணுங்க. மொதல்ல இந்த வீட்ட மாத்தணும்.
இங்க பாரு Anamika, நம்ம என்ன செய்யணும்னாலும் நம்ம கையில காசு வேணும். அது நம்ம கிட்ட இருக்கா? கிடைக்கிற பணம் நம்ம வீட்டை நடத்தவே சரியா இருக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
பண செலவு இல்லாம நான் இந்த வீட்ட மாத்தி காட்டுறேங்க.
அது எப்படி முடியும்?
ம், அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி அன்னிக்கு ராத்திரி முழுக்க Anamika வும் ரமேஷும் பேசினதுக்கு அப்புறமா மறுநாள் காலையிலேயே அந்த விஷயத்த சாரதா கிட்ட சொன்னாங்க. சாரதா கூட Anamika சொன்னதுக்கு சரி சொன்னாங்க. ஏழை மருமக Anamika வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல மண்ண தோண்டினா. ரமேஷும் சாரதாவும் ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன Anamika, என்ன பண்ற? நீ வீட்டை சரி பண்றேன்னு சொன்ன உடனே நான் ஏதோ கூரையெல்லாம் சரி பண்ண போறேன்னு நினைச்சேன். இப்படி வீட்டுக்குள்ளேயே மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்க.
என்னங்க, ஒன்னு பாத்துட்டே இருங்க, இல்லனா இறங்கி வந்து எனக்கு உதவி பண்ணுங்க.
உதவியா? சரி, ஓகே.
அப்படின்னா இந்த மண்ணெல்லாம் கொண்டு போயி அங்க போட்டு வாங்க.
சரி Anamika.
இப்படி Anamika தன்னோட புருஷன் உதவியால மண்ண தோண்டி அத கொண்டு போய் பக்கத்துல போட்டுட்டு இருந்தா. அவங்க இருக்க வீட்டுக்கு கீழேயே ஒரு அண்டர் கிரவுண்ட் வீட்டை உருவாக்கினா. அதுக்கப்புறமா இருந்த மண்ணையெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ள டெக்கரேஷன் பண்ணா. நதியோரம் இருந்த மணலோட மண்ண கலந்து அவங்க வீட்ட ஒரு அழகான வீடா மாத்தினா Anamika. அந்த வீட்ட பார்த்து சாரதாவும் ரமேஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆஹா, சூப்பர் Anamika. நீ ஒரு முடிவை எடுத்துட்டேனா அத சாதிக்கிற வரைக்கும் சும்மா இருக்க மாட்ட. எனக்கு நல்லா தெரியும். நீ விடாப்புடிக்காரியாச்சே.
அம்மா Anamika, இவ்ளோ நாள் என்னால சாதிக்க முடியாதத நீ சாதிச்சிட்ட. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அத்த, இனிமே நம்ம வீட்ட பார்த்து யாரும் கிண்டல் பண்ணவே மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கல்ல, இந்த அழகான வீட்ல தான் இனிமே நாம இருக்க போறோம். ஒருவேள நிறைய மழை பெஞ்சதுன்னா நம்ம வீட்டுக்கு கீழ இருக்கிற இந்த அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்குள்ள போயிடலாம். இனி வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் நம்ம வீட்ட அது ஒண்ணுமே பண்ணாது.
ஆஹாஹா, சூப்பர் ஐடியா Anamika. இனி அந்த பாஸ்கர் மட்டும் கிடையாது, எந்த ஊர்க்காரங்களும் நம்ம வீட்டை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இப்படி Anamika வை ரெண்டு பேரும் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா மழை மட்டும் நிக்காம பேஞ்சுக்கிட்டே இருந்தது. இந்த பெரிய மழையால அந்த ஊருக்குள்ள வெள்ளம் வந்து நிறைய வீடு இடிஞ்சி வெள்ளத்தோட போச்சு. அந்த வெள்ளத்துல பாஸ்கர் அடிச்சுக்கிட்டு நதிக்கிட்ட வந்துட்டாரு. அப்போ Anamika வும் ரமேஷும் நதியில இருந்து அவரை காப்பாத்தினாங்க.
இந்த மாதிரி வெள்ளம் பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஊரை நாசமாக்குச்சு. இப்ப மறுபடியும் அந்த வெள்ளம் வந்திருக்கு. கடவுளே, நீ இருக்கப்பா. நீ தான் என்ன காப்பாத்துன. இங்க பாருப்பா, நீ என்ன காப்பாத்துனதுக்காக உனக்கும் உன் மனைவிக்கும் கொஞ்சம் பணம் தரேன். இந்தாப்பா, எடுத்துக்கோ.
அப்படின்னு பணத்தை கொடுத்த பாஸ்கர் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி Anamika மறுபடியும் அவர் முகத்திலேயே எறிஞ்சிட்டா.
என்னப்பா ரமேஷ், என்ன உன் மனைவி இப்படி நடந்துக்கறா?
இங்க பாருடா பாஸ்கரா, நீ திருந்தவே மாட்டல்ல. உன் உயிரை காப்பாத்துனதுனால உன் உயிருக்கும் ஒரு விலை குடுக்கறியா? என் மருமகளும் மகனும் உன்னை காப்பாத்துனது இந்த பணத்துக்காக இல்ல. என் மாமனார் இதே மாதிரி வெள்ளம் வரும்போது நீ சின்ன வயசா இருக்கும்போது உன்னை காப்பாத்தினாரு. நீ வளர்ந்து இவ்ளோ பெருசாகிட்ட. இப்ப என் புருஷன் உன்னை காப்பாத்தினாரு. உன்னை மட்டும் கிடையாது, இந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு போன இந்த ஊர் மக்கள் பல பேரை என் புருஷன் இப்ப காப்பாத்திருக்காரு. இதோ எங்க வீட்டுக்கு கீழ இருக்க அண்டர் கிரவுண்ட் வீட்ல அவங்க எல்லாரும் இப்போ ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. வேணும்னா நீயும் போய் பாரு அப்படின்னு Anamika சொன்னதும் பாஸ்கர் உடனே அந்த வீட்டுக்கு கீழ இருந்த அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்கு வந்தாரு. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நிறைய மக்கள் அங்க இருந்தாங்க. அவங்கள பார்த்து பாஸ்கர் கண்ணீர் விட்டாரு. உடனே மேல வந்து ரமேஷ் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு.
நான் தப்பு பண்ணிட்டேன். நான் மட்டும் இல்ல, இந்த ஊர்க்காரங்களும் தப்பு பண்ணிட்டாங்க. உங்கள பத்தி என்னவோ சொன்னாங்க. ஆனா நீங்க மட்டும் அத மனசுல வச்சுக்காம இந்த ஊரையே காப்பாத்திட்டீங்கப்பா. உங்களோட வீடு இன்னும் ஊருக்கு மத்தியில தான் இருக்கு. அத விட்டுட்டு நீங்க இனிமே இங்க இருக்க வேண்டாம். நீங்க ஊருக்குள்ள வரணும்.
வேண்டாம், நாங்க எங்கேயும் வரல. இந்த வீடு தான் எங்களுக்கு எல்லாம் கொடுத்துச்சு. இந்த வீட வச்சுதான் நாங்க இந்த ஊர் மக்களோட உயிரை காப்பாத்திருக்கோம். இந்த வீடு எங்களுக்கு கோவில் மாதிரியானது. நாங்க இங்கேயே இருந்து மீன் புடிச்சு எங்களோட வாழ்க்கைய ஓட்டிக்கலான் இருக்கோம்.
டே ரமேஷா, நீ ரொம்ப நல்லவன். நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரனும் கூட. நீ மட்டும் கிடையாது, இப்படிப்பட்ட மருமக கிடைச்சதுக்கு உங்க அம்மாவும் தான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்காங்கப்பா. இந்த மாதிரி மருமக வீட்டுக்கு ஒருத்தி இருந்தா போதும். இந்த மழை வெள்ளம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் அம்மா Anamika, இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் வீட்ட ஊருக்குள்ளேயும் கட்டிக் கொடு.
கண்டிப்பா நான் இந்த ஊர் மக்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். இந்த ஊர்ல இருக்க மக்களோட குணம் எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், ஆனா இந்த ஊரு நல்லா இருக்கணுங்கிறது தான் என் எண்ணம். இப்படி பேசின Anamika வை பார்த்து சாரதா கண்ணீர் விட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது தன்னோட மருமகளை கையெடுத்து கும்பிட்டாங்க. அன்னையிலிருந்து Anamika நதியோரம் இருந்த அந்த வீட்ல சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. ஊர் மக்கள் கூட அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா மறுக்காம அதை செஞ்சு கொடுத்தாங்க. இப்படி எல்லாரும் ஒத்துமையா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.